வணக்கம். தற்பொழுது பட்ஜெட் மீதான விவாதம் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் அஇஅதிமுகவானது சபாநாயகர் அப்பாவு மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறது. இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தினை தற்பொழுது அஇஅதிமுகவின் முக்கிய சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டுமல்லாது தொடர்ந்து அதிருப்தியில் இருந்து வரக்கூடிய ஓபிஎஸ் செங்கோட்டையன் உள்ளிட்டோர்களும் இந்த தீர்மானத்திற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். சட்டப்பேரவையில் சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானமானது நடைபெற்று வருகிறது. சபாநாயகர் அப்பாவு இருக்கையிலிருந்து வந்து எழுந்திருக்கிறார். அவருக்கு பதிலாக தற்பொழுது துணை சபாநாயகர் கு பிச்சாண்டி அவர்கள் தற்பொழுது சபையை நடத்தி வருகிறார். இந்த விவாதத்தின் மீது பார்த்தோமேனால் ஒவ்வொரு சட்டமன்றத்தின் குழு தலைவர்களும் பேசி வருகிறார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும் பொழுது ஆஹ் சபாநாயகர் அப்பாவு அவர்கள் ஒருதலை பட்சமாக செயல்பட்டு வருகிறார். பல நேரங்களில் ஆளும் கட்சிக்கு ஆதரவான கருத்துக்களை மட்டுமே அவர் தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது. அதிமுக கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தினை நிறைவேற்ற கொடுக்க வேண்டும், டிவிஷன் முறையில் ஓட்டெடுப்பானது நடத்தப்பட வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். அதாவது டிவிஷன் முறை என்றால் எண்ணி கழித்தல் முறை என்று சொல்லக்கூடிய அந்த முறையில் வந்து வாக்கெடுப்பினை நடத்த வேண்டும், டிஜிட்டல் முறையில் நடத்தக்கூடாது. ஏற்போர் ஆம் என்க இல்லை என்க என்ற முறையில் நடத்தினால் முழுமையான விவரம் தெரியாது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த தீர்மானம் வந்து தோல்வியுறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் ஆளும் கட்சி வந்து பார்த்தோம்னால் திமுகவிற்கு நூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு என்பது இருக்கிறது. அதிமுகவின் பலம் என்பது அறுபத்தி ஆறு. கூட்டணி கட்சிகளுடன் பாஜக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளை சேர்த்தாலுமே கூட அவர்களுடைய பலம் என்பது எழுபது முதல் எழுபத்தி வரை மட்டுமே வரும் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய நிலையில் நம்பிக்கையில்லா தீர்மானம் முழுமையாக தோல்வியடையும். இருந்தாலுமே கூட சபையை அப்பாவு நடத்துவதில் வந்து ஒருதலை பட்சத்தை கடைபிடிக்கிறார் என்ற காரணத்தை முன்வைத்து இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆர் பி உதயகுமாரை துணைத் தலைவராக நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கை இரண்டு ஆண்டுகள் கிடப்பில் போடப்பட்டிருந்தது. அதே போன்று அப்பாவு அவர்கள் பார்த்தோம்னால் ஒருதலை பட்சமாக செயல்படுவதாக கூறி இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. தற்பொழுது காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் பேசும் பொழுது சபாநாயகர் அவர்கள் நேர்மையானவர், ஒரு ஆசிரியரை போல வழி நடத்துகிறார் என்று காங்கிரஸ் கட்சியின் சேர்ந்த செல்வ பெருந்தகை அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து தற்பொழுது பாஜக சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன், அதே போன்று தவெக வேல்முருகன், ஜவாஹிருல்லா உள்ளிட்ட பல்வேறு முக்கிய சட்டமன்ற உறுப்பினர்களும் பேசுவார்கள். பேசி முடித்ததற்கு பிறகு இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீதான அந்த வாக்கெடுப்பு என்பது நடைபெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வாக்கெடுப்பிற்கு பின்பு முழுமையான விவரம் வெளியாகும். சபாநாயகர் மீது கொண்டு வரப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியா அல்லது வெற்றியா என்பது அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது சபையை துணை சபாநாயகர் கு பச்சா பிச்சாண்டி அவர்கள் வழிநடத்தி வருகிறார். அப்பாவு அவர்கள் அவருடைய இருக்கையிலிருந்து எழுந்து பிச்சாண்டி அவர்கள் வந்து தற்பொழுது சபையை வழிநடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.